அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மிக மிக சிறப்பான ஒரு நாள். அபிஜித் முகூர்த்த நேரம் வருகிறது. இந்த 24 நிமிடங்களை தவற விடாதீர்கள். நீங்கள் கேட்டது எல்லாம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன். இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் என்ன, அந்த அபிஜித் முகூர்த்த நேரத்துல நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ நாளைய தினம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையோடு இந்த அபிஜித் முகூர்த்த நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது வருது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த குறிப்பிட்ட அபிஜித் நட்சத்திர நேரத்துல நாம என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாலும் அது கண்டிப்பா கிருஷ்ண பெருமாள் கொடுப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். நான் ஏற்கனவே இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 27 நட்சத்திரங்கள் இருக்கும். ஆனா முன்பெல்லாம் 28 நட்சத்திரங்கள் இருந்ததாகவும், இந்த 28வது நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரமாகவும், இந்த அபிஜித் நட்சத்திரத்துல என்ன காரியம் நம்ம ஆரம்பிச்சாலும் இந்த அபிஜித் முகூர்த்த நேரத்துல நம்ம கடவுள்கிட்ட என்ன பிரார்த்தனை பண்ணினாலும் அது அப்படியே நடக்கும் அப்படிங்கறதுனால இத தீயவர்கள் கெட்ட வழியில பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய மயிலிறகால இந்த 28வது நட்சத்திரமான இந்த அபிஜித் நட்சத்திரத்தை மறைச்சு வச்சிருக்கிறாரு. அதாவது திருவோணம் முடியக்கூடிய ஒரு கால் மணி நேரமும் உத்திராடம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு 15 நிமிடங்களும் அபிஜித் நட்சத்திரமாக வரக்கூடியது. ஆக திருவோணத்திற்கும் உத்திராடத்திற்கும் இடையில் வரக்கூடிய நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம். இந்த அபிஜித் நட்சத்திர நேரம்ங்கிறது மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடியது. நம்முடைய சேனல்ல இப்ப இந்த அபிஜித் நட்சத்திரத்தை வச்சு நிறைய பதிவு ஒவ்வொரு மாசமும் நாம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ குறிப்பிட்ட ஒரு நாள்ல பாத்தீங்கன்னா, இப்ப தேய்பிரையில நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும், நம்மளுடைய பிரச்சனை தீரணும், நம்மளுடைய கடன் தீரணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க. வளர்பிறையில உங்களுடைய தொழில் வளர்ச்சி அடையணும், உங்களுடைய குடும்பம் முன்னேறணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவோம். ஆனா இந்த அபிஜித் நட்சத்திரத்துல நம்ம என்ன வேணாலும் கேட்கலாம். கடன் தீரணும், குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும், வேலை கிடைக்கணும், சொந்த வீடு கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பேரு வேண்டும் அப்படின்னு உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் இந்த அபிஜித் நட்சத்திரம் முகூர்த்த நேரத்துல நீங்க கிருஷ்ண பரமாத்மா கிட்ட என்ன கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க அது என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் சரி, அது கண்டிப்பா அந்த பிரச்சனையில இருந்து உங்களுக்கு வெளிக்கொண்டு வந்து விடும். அப்பேற்பட்ட அந்த அபிஜித் நட்சத்திர நேரம் என்ன அப்படின்னா, இந்த மாதம் வந்து நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரிபுஷ்கர யோகமும் இருக்கு. அபிஜித் முகூர்த்த நேரம் எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள்ல நம்மளுக்கு அபிஜித் முகூர்த்த நட்சத்திரம் வந்து வந்திருக்கு பாத்தீங்களா. இப்ப செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகப்பெருமானை வழிபாடு செய்ய உகந்த ஒரு நாட்கள். அப்ப மாலை நேரத்துல அந்த அபிஜித் முகூர்த்த நேரம் வந்து வருது. நேரம் என்னன்னா மாலை 6:18 ஆரம்பிச்சு 6:42 நம்மளுக்கு இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் வந்து அமைஞ்சிருக்குது. அந்த நேரத்துல உங்க பூஜை அறையில கிருஷ்ண பரமாத்மா படம் வச்சிருக்கிறீங்க, இல்ல பெருமாள் படம் வச்சிருக்கிறீங்க, எது வச்சிருந்தாலும் சரி, முன்னாடி 2 நெய் தீபம் ஏத்திக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரிசி மாவு, நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம், இது எது இருக்குதோ அதை கலந்து உங்க வீட்டு நிலைவாசல்ல வச்சிருங்க. இது வந்து எறும்புகள் வந்து சாப்பிடும். அப்ப வந்து நீங்க அன்னதானம் செய்வதற்கு சமமாக வந்து இது இருக்கும். அதனால முதல்ல நிலைவாசல்ல வந்து நீங்க அந்த அரிசி மாவையும் வெல்லத்தையும் இல்லைன்னா நாட்டு சர்க்கரையும் கலந்து அதை நீங்க வச்சுட்டு அதற்கப்புறம் வந்து தீபம் ஏத்தி வச்சுட்டு அபிஜித் முகூர்த்த அந்த ஸ்லோகம் தெரியும் அப்படின்னா அதை சொல்லிக்கோங்க. உங்களுக்கு தெரியல அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயே அட்டாச் பண்றேன். அந்த நேரத்துல கிருஷ்ண பரமாத்மா கிட்ட நீங்க வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி என்ன வேணாலும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எனக்கு கஷ்டம் தீரணும், கவலை தீரணும், கடன் தீரணும், என் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் வந்து கூடி வரணும், நல்ல வேலை கிடைக்கணும். இப்போ வந்து பொது தேர்வு வேற ஆரம்பிக்குது. அப்ப +1 +2 10th எழுதக்கூடிய மாணவர்கள்லாம் நல்ல மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும் அப்படின்னு நீங்க எது வேணாலும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனையை வந்து நியாயமான கோரிக்கையா இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா அது நடந்தே தீரும். அதனால அந்த குறிப்பிட்ட நேரத்துல நீங்க பெருமாள் படம் வச்சிருக்கிறீங்க, கிருஷ்ணர் படம்லாம் எங்க வீட்டுல இல்லம்மா, பரவாயில்ல, பெருமாள் படத்துக்கு முன்னாடி 2 நெய் தீபம் ஏத்தி வச்சுட்டு அவருக்கு கொஞ்சம் துளசி இலைகளால வந்து அந்த ஸ்லோகத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. 2 இலைகளை வந்து பெருமாளுக்கு வைங்க. முடிஞ்சா பானகம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த மாலை நேரத்தில் இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் 6:18 ஆரம்பிச்சு 6:42 நம்மளுக்கு நிறைவடைகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் அதை கண்டிப்பாக பெருமாள் வந்து உங்களுக்கு தருவார். அதனால் அதில் வந்து நீங்கள் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இப்போ இந்த நேரத்தில் நம்மளுக்கு நாளைக்கு பிரதோஷமும் வருது. அப்போ நம்மளுக்கு பிரதோஷமும் வந்துருது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய நாள், முருகனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள், அதுவும் வந்துருது. திரிபுஷ்கர யோகமும் நம்மளுக்கு கிடைக்குது. அப்ப இந்த மாதிரி ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நாள் மறுபடியும் நம்மளுக்கு திரும்ப கிடைக்குமான்றது ஒரு கேள்விக்குறிதான். கிடைச்சிருக்கக்கூடிய நேரத்தை நம்ம கரெக்டா பயன்படுத்திக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்து முன்னேற வேண்டும், முன்னேறவும் முடியும். இதை வழிபாடு செஞ்சுட்டா எங்களுக்கு கோடி கோடியா கொட்டிடுமா அப்படின்னு கேட்கறவங்களுக்காக நான் இதை தெளிவுபடுத்துறேன்.
எந்த ஒரு வழிபாட்டுமே நாம முறைப்படி அந்த சூட்சமமான நேரத்துல செய்யும் பொழுது நாம எடுக்கக்கூடிய காரியங்களும் செய்யக்கூடிய தொழில்களும் வெற்றி அடையும் அப்படிங்கிறது ஐதீகம். அது நான் சொல்லலைங்க, நம்மளுடைய முன்னோர்களே வந்து ஆதி காலத்துல இருந்து அதை பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னா, நம்மளுக்கு பஞ்சாங்கம் இருக்குது. திருக்கணித பஞ்சாங்கம் வச்சிருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த பஞ்சாங்கத்துல பார்த்து நான் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அந்த பஞ்சாங்கத்தின் படிதான் அந்த நேரத்தை நம்ம கணிச்சு உங்களுக்கு சொல்றோம். நீங்களும் பஞ்சாங்கம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த உத்திராடத்துல ஆரம்பிக்கக்கூடிய முதல் 15 நிமிடங்களும் திருவோணத்துல ஆரம்பிக்கக்கூடிய அந்த கடைசி 15 நிமிடங்களுக்கும் இடையில் வரக்கூடியதுதான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். இது ஒவ்வொரு மாதமுமே வரும். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நேரம். இந்த நேரத்துல புதிதாக தொழில் தொடங்குபவர்கள், அப்புறம் நிலம் சம்பந்தப்பட்ட இந்த கோர்ட்டு கேஸு இது மாதிரியான விஷயங்கள்ல தீர்ப்பு வரணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் நாளைக்கு இந்த நேரத்தை நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். நியாயமா இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு அதற்குண்டான பலன்கள் வந்து கிடைத்தே தீரும். கண்டிப்பா நாளைய தினம் யாருமே இந்த குறிப்பிட்ட நேரத்தை தவறாம பயன்படுத்திக்கோங்க. அற்புதமான வாய்ப்பு உங்க எல்லாருக்கும் கை மேல பலன் தரக்கூடியது. நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.